தேர்தல் எலெக்ஷன் கமிஷன் சார்பாக SIR என்கிற அந்த முறையை வகுத்து கொண்டு தமிழ்நாட்டில் 97 லட்சத்துக்கு மேற்பட்ட அந்த நீக்கப்பட்டிருக்கிறாங்க, வாக்காளர்களுடைய பட்டியலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறது. இந்த இடம் பெயர்ந்தவர்கள் கண்ட அந்த வாக்காளர் பட்டியலை தேர்தல் கமிஷன் அதனுடைய அதிகாரிகள் முனைப்போடு நின்று அதை அவர்களை பற்றி முடிவு செய்யணும் என்பது எங்கள் கோரிக்கை. அதோட பாஜகவோ ஏடிஎம்கேயோ இந்து முன்னணியோ அந்த திருப்பரங்குன்றத்தில் அங்கே உள்ள அமைதியை கெடுக்கக்கூடிய வகையில் சில காரியங்கள் பண்ணுறாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சிறுபான்மை சமுதாயம், முஸ்லீம் சிறுபான்மை மக்களுடைய ஆதரவு திராவிட மாடல் ஆட்சி நடத்தக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் ஸ்டாலினுக்கு அவரோடு இருக்கக்கூடிய மாதிரி தான் உண்டு. ஆனால் மக்கள் மத்தியில் என்ன சொல்லிடுவார்னா, இங்கே உள்ள இமாம் இருக்க இது பண்ணார், இது முஸ்லீம் லீகு திமுகவுக்கு ஓட்டு போட சொல்லியிருக்கு அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க.